அண்ணே, நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காருண்ணே. அது வந்து ரெண்டு விஷயமா பார்க்கலாண்ணே. முதல்ல வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்க வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பீகார் தேர்தல் முடிவுகள் மக்கள் நலனுக்காக பணியாற்றுவது, சமூக மற்றும் சித்தாந்த கூட்டணிகள் தெளிவான அரசியல் ப தகவல் மற்றும் கடைசி வாக்குப்பதிவு செய்யப்படும் வரையில் அர்ப்பணிப்புடன் மேலாண்மை பணிகளை தயவு செய்வதுதான் அனைத்தையும் காமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே இந்த விவகாரங்களை இந்திய கூட்டணி இந்தியா ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர்கள் நன்கு கற்றுக்கொண்டு வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ள தேவையான திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காருண்ணே. இது வாழ்த்துனே, புரிஞ்சது முடிஞ்சதுண்ணே. ஆனா அடுத்து அதிலே கீழே
மறுபடியும் படிங்க. சித்தாந்தம்
பீகார் தேர்தல் முடிவுகள் மக்கள் நலனுக்காக பணியாற்றுவதுன்னு மொதல் பாயிண்ட். சமூக மற்றும் சித்தாந்த கூட்டணியில் தெளிவான அரசியல் தகவல் மற்றும் கடைசி வாக்குப்பதிவு செய்யப்படும் வரையில் அர்ப்பணிப்புடன் மேலாண்மை பணிகளை செய்வது. அவர் கூட்டணி கட்சியை பத்தி அழகா சொல்லியிருக்காருன்னா பூத் ஏஜென்ட் இல்லைங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காரு. என அனைத்தையும் வெளிப்படுத்துவதாக உள்ளது. எனவே இந்த விவகாரங்களை இந்திய கூட்டு இந்திய ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர்கள் நன்கு கற்றுக்கொண்டு வளர்த்து வரும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
நன்கு கற்றுக்கிட்டு இப்போ ஆரம்பிக்கணும். அடுத்து அவங்க தானே
ஆமா, இல்ல மக்கள் நலன்ற சமூகங்கிறாங்க, அதெல்லாம்
எல்லாம் அந்த இது மாதிரி தான், அப்படியே மேலோட்டமாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான். சூப்பரு சூப்பருன்றாங்களா அந்த மாதிரி இதெல்லாம் பேசுகிறாரு. இதை இவர்கள் கடைபிடிப்பார்களா? அந்த கடைசி ஓட்டு விடுற வரைக்கும் அதை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க, அது இவங்கள்ட்ட இருக்கு.
ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸு டிஎம்கிட்ட இருக்குது, கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்கா? இல்லை. அப்போ அதையும் இவங்க தான் சேர்த்து பார்க்கணும். மற்றதெல்லாம் மக்கள் நலம், சித்தாந்த எதிரிகள், அதெல்லாம் என்ன
எப்படி பார்த்தாலும் நூறு சீட்டாவது கூட்டணிக்கு ஒதுக்க வேண்டி வரும்லாண்ணே.
அவ்வளோலாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனைலாம் ஆயிடுச்சுல காங்கிரஸுக்கு இருபத்தி இதில் கிடையாது, இப்போ இருபத்தி நாலு கிடையாது, இருபது தான்.
நேற்று பார்த்தீங்களாண்ணே, ஆர் எஸ் பாரதி அவருடைய மகன் வந்து உனக்கு பதினோரு சீட்டு தான் போட்டிருக்காரு.
ஆமாம், உனக்கு ஆமாம் அவனுக்கு எவ்வளோ சீட் ஜெயிச்சாதான்னு தப்பாக நினச்சிட்டாப்புல. ஆறு சீட்டுன்றதுனா இன்றைக்கி ஆறு போட்டுருவாப்புல, நேற்று முன்னிலை வச்சு போட்டாப்புல.
போட்டுருவாப்ல.
இன்னொன்று இன்னொரு காங்கிரஸில் இன்னும் அவங்க அந்த இன்னும் ரெண்டு மூணு பேர் இந்த சமூக இதில் இருக்கவங்களாம் போட்டு கரெக்டாக அந்த இது பார்த்தா கரெக்டாக இருக்குது. கொடுத்த வேலையை பண்ணுறதில்ல, பூத் லெவலில் ஆள் இல்லை, பேராசைப்படுறது, சீட்டு வாங்குறது ஜெயிக்கிறது கிடையாது, எந்த வகையிலையும் கீழே இறங்கி வேலை செய்யறது கிடையாது. இது இன்னும் ஒன்று மறந்துட்டாங்க, எங்களையும் சேர்ந்து முட்டு சேர்ந்து கூட்டு போகிறது, அந்த இதை மறந்துட்டாங்க. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் காங்கிரஸ் ஆசைப்படக்கூடாதுன்னு பெருசாக அறிக்கையெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கரெக்டு தான். அப்படி இருக்கும்போது இப்போ திமுக மட்டும் போராடும் எனக்கு தெரிஞ்சு.
ம் கண்டிப்பா. ம்
இடதுசாரிகளுக்கும் கீழே ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
மற்ற காங்கிரஸுக்கு சொல்லவே வேணாம்.
விசிகா அண்ணன் விசிகாக்கு
அண்ணன் விசிகா அது வேலை செய்வாங்க, அந்த தொகுதியில் வேலை செய்வாங்க, அது பார்த்து கவனிக்கணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனை ஆகிடும்.
கவனிக்கணும்.
வேறு யார் இருக்கா? அண்ணன் வைகோ, அது மறு திமுக, மற்றொரு திமுக, மதிமுகன்றது மற்றொரு திமுக.
அது மற்றொரு திமுக
அதனால் அது இதுதான். முஸ்லீம் லீக்லாம் அவெல்லாம் வரமாட்டான். அன்னைக்கு அண்ணா இதுக்கு வருவாப்புல, அந்த ஃபார்ம் வருவாப்புல.
சீட்டு வாங்கி ஃபார்ம் வாங்கிட்டு அதுக்கு அடுத்து வின் பண்ண.
அப்புறம் ஜமாத்தை இப்போவே உருட்டிட்டார் பாருங்க, ஜமாத்துலலாம் பேசிட்டாராம். இவர் சொல்கிறதெல்லாம் ஜமாத்தில் கேட்குற மாதிரி.
ஆமாம்,
யார் நீ? இன்னும் இந்த இந்த வக்பு திருத்த மசோதா வரட்டும், அப்புறம் உங்கள் கதைலாம் இருக்குது.
சரி, கண்டிப்பா
இந்த ஜமாத்து இந்த இதை வச்சுக்கிட்டு இந்த வக்போர்டை வச்சுக்கிட்டு ஆடுற ஆட்டம்லாம் எல்லாத்தையும் அடக்கிடுவாங்க. உங்களுக்கு பொருளாதாரம் தானே பெரிய பிரச்சனை.
பெரிய விஷயமா இருக்கு.
அது ஏழை இஸ்லாமியர்களுக்கு போகிற மாதிரி ரூட்டை மாற்றி விட்டா அப்புறம் உங்கள் இதில் ஆட்டம்லாம் தானாக அடங்கும்.
இந்த இந்த அறிக்கையிலே கீழே கொடுத்துருக்காருண்ணே, அதாவது இந்த தகவல் தேர்தலின் முடிவுகள் ஆணையத்தின் தவறான பொறுப்பற்ற செயல்களை மூடி மறைப்பதாக இல்லை.
அதனால்
தேர்தல் ஆணையத்தின் நற்பெயர் மிக குறைந்த இடத்தில் உள்ளது. இந்த நாட்டின் குடிமகள் குடிமக்கள் ஒரு வலுவான மற்றும் பாரபட்சமற்ற தேர்தல் ஆணையத்திற்கு தகுதியானவர்களை. தேர்தல் ஆணையம் நடத்தும் தேர்தல்கள் வெற்றி பெறாதவர்களிடம் கூட நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார்.
நீங்கள் என்ன சாரில் தோத்தாங்கல்ல, அவர் என்ன சொல்லிக்கிறாரு? நம்ம ராகுல் காந்தி சார்னால தோத்தோன்னு சொல்லியிருக்காரா?
என்ன சொல்லுவாரு
நானே எதிர்பார்க்கலன்னு இருக்கார். எதிர்பாராத முடிவு அப்படின்றார். தேஜஸ்வி ஏதாவது சொல்லியிருக்காரா? கொன்றுவான்வார். சாரில் தான்டா தோத்தோம், ஆனால் அந்த சார் இல்லை, பிரச்சாரத்தில் ஒழுங்காக கொண்டு போகாமல் இந்த சாரை தூக்கிட்டு அந்த சார் சுற்றினார்ல, அதனால தான்டா தோத்தோம் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார்.
ராகுல் சார்? தோத்தோம்
அதனால சாருன்றது தேர்தல் சரிபார்ப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பண்ணிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் பண்ணியிருக்காங்க, இப்போவும் பண்ணுறாங்க. இதை ஒரு பிரச்சாரம்னு மாநில தேர்தலில் பண்ணிய உனக்கு குளத்தில் குதிச்சு எல்லாத்தையும் தலைமுழுக தான் வச்சுட்டேன். அதனால் இப்போ அடுத்து இங்கே வருவார் சாரை தூக்கின்னு. யார்? ராகுல்.
ராகுல்
இங்கேயும் இவங்க சாரை தூக்கிட்டு வச்சாங்கன்னா அஞ்சு நிமிஷம் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஆன்டி இன்கம்பன்சி உங்களுக்கு எதிராக இருக்குது, மக்களுக்கு என்னென்ன கோபம் இருக்குதோ அதெல்லாம் மாத்திர வேலையை பண்ணணும். இந்த பருவமழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெள்ளம் அது இதுன்னு அதெல்லாம் இறங்கி வேலை செய்யணும். ஆறு மாதத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ சரி பண்ணுற வேலையை பார்க்கணும். ஆனால் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை. என்டிஏ ஜெயிச்சிட்டாங்க, அடுத்து பார்வை இங்கே திரும்பும், எப்படி எப்படி திரும்புன்றதை சமாளிக்கிறதுக்கும் தயாராகிடும்.
அங்கேதான் அவரே சொல்லிட்டார், முதல்வரே சொல்லிட்டார். அதுதானே. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம்னே. நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட போகும்போது ஒரு இல்ல திருமண கலந்துக்கிட்டு இருந்தார், பழனியாண்டி அவர்களுடைய இல்ல திருமணம் நினைக்கிறேன். அதில் கலந்துட்டு முதல்வர் சொல்லும் போது ஆரம்பிக்கும் போது எஸ்ஐஆர் படிவத்தை பார்த்தாலே தலை சுத்துது, இங்கே பார்த்தாலும் எஸ்ஐஆர் பற்றி மக்கள் பேசுகிறாங்க,
தலை சுற்றும் போது எஸ்ஆர் படிவத்தை பார்த்துருப்பாரு.
எங்கே பார்த்தாலும் எஸ்ஐஆர் பற்றி மக்கள் பேசுகிறாங்க, அதனால நான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி கொளத்தூர்லையும் பேசியிருந்தாரு, நேற்று இதுலையும் பேசியிருந்தார். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவர், நவம்பர் பதினாலாம் தேதி வந்துருச்சுங்க, இன்னும் வந்து எத்தனை நாட்கள் இருக்குன்னு தெரியும், குறிப்பிட்ட அளவுக்கு படிவங்கள் எதுவும் கொடுக்கப்படலை, பிஎல்ஓ எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, இதனால தான் நாங்கள் எஸ்ஐஆர் வேண்டான்னு சொல்கிறோம் அப்படிங்கிற சொல்கிறாங்கண்ணே. அதே இதில் அஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு விண்ணப்பம் விநியோகம் பண்ணியாச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. எதை நம்புறதுண்ணே?
இவர் அவங்கள நம்புறாரு, கூட இருக்கிறாங்களா அண்ணன் அதை அப்புறம் சொல்கிறேண்ணே, நீ முதல்ல இதை சொல்லுனேன்றாங்களே, அதை நம்புறாரு.
அண்ணே
காலைல டிஃபன் சாப்பிட்டு பார்த்துருந்தாருன்னா தலை சுத்தல் இல்லாமல் இருந்திருக்கும், அந்த ஃபார்ம் இதாக இருக்கும்.
இருந்திருக்கும் டயட்ல
இன்னுமா அந்த ஃபார்ம் வச்சு சுற்றினுக்கிறாப்புல. நான் அதான் திரும்ப திரும்ப கேட்குறேன், அந்த ஃபார்ம் உங்களுக்கு வந்துச்சு இல்லை, ஃபில் பண்ணி கொடுத்துட வேண்டியதானே?
இல்லைண்ணே, அந்த ஃபார்மை வச்சு சுற்றி இருந்தால் கூட சீக்கிரம் முடிஞ்சிருக்குமாண்ணே.
அதை தான் சொல்கிறேன்.
இவர் அந்த ஃபார்மை யார்கிட்டயாவது கொடுத்து ஏன்பா இதை கொஞ்சம் பண்ணி கொடுப்பான்னா பண்ணி கொடுத்துட போகிறாங்க. ஸ்கூல் நடத்துகிறாங்களா பொண்ணு, அவங்கள்ட்ட கொடுத்தாலே ஃபில் பண்ணி கொடுத்துட போகிறாங்க.
ஆமாம்
அதை வச்சு தலை சுற்று தலை சுற்றுதுன்னா ஜனங்க சொல்லியே எங்கே பிரச்சனை? நீங்கள் சமூக வலைதளங்களில் என்ன வருது? நீங்கள் போயிட்டு டாமினேட் பண்ணுறது தான் வருது பெருசாக.
ஆமாம்,
எங்கேயாவது ஏடிஎம்கேவோ இல்லை மற்ற கட்சியோ ஏதாவது வருதா?
ஒன்றுமே இல்லை.
நீங்கள் போய் பிஎல்ஓட்டேருந்து பிடுங்கி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, போலி வாக்காளர்களை நீக்குவதை நீங்கள் தடை செய்கிறீங்க, அதுக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இப்படி தான் வருதே தவிர வேறு ஏதாவது எஸ்ஐஆரில் வருதா? எல்லாரும் ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி, இப்போ தேர்தல் ஆணையமே சொல்லிச்சு, தப்பு தப்பாக இருந்தால் கூட நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு டீட்டெயிலே இருக்கும். மறுபடியும் அந்த இது அவர் வாக்காளர் அவருடைய என்னங்க வசூல் பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா பாருங்கள். உங்களுக்கு வாக்கு இருக்கா இல்லையான்றதில் ஃபஸ்ட்டு இதுலேயே முடிச்சிடுறாங்க. மற்ற கீழே ரெண்டு இதுவும் அவங்களுக்கு தேவையில்லை, கூடுதல் தகவல் அவ்வளோதான்.
இருந்துட்டாலே முடிஞ்சது இல்லைண்ணா.
அப்போ மொதல் இதில் உங்கள் ஃபோன் நம்பர், ஆதார் நம்பர் அவ்வளோதான் அவங்களுக்கு தேவை. அதை எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா ஆதார் இருந்தாலும் நீங்கள் அந்த அட்ரஸில் இருக்கீங்கன்ற உறுதியாகிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இருக்கீங்க,
நீங்கள் ஆதார் இல்லை வேறு அட்ரஸில் இருக்குன்னா நீங்கள் அந்த இதை வந்து அவங்க சரி பார்க்கும்போது தெரியும். அப்போ வேறு ஏதாவது தான் இதாகுமே தவிர இந்த மாதிரி தப்பான தகவல் கொடுத்தா நீக்கிடுவாங்க நீக்கிடுவாங்க நீக்கிடுவாங்க, நீக்கிட்டா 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 கையில் விலங்கு மாட்டி தள்ளிடுவாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாள்லையே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒன்றும் இல்லை அப்படின்றது ஆகிடும். இது ஒன்று.
தெரிய வந்துடும்.
ரெண்டாவது, இவர் சொல்கிற இந்த பிரச்சாரம் இப்போவும் தூக்கிட்டு சுற்றினார்னா வீணாக ராகுல் காந்திக்கு அதுதான் இவங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் இதை தூக்கி போட்டுட்டு நான் சொல்கிறபடி இந்த மக்களுக்கான பிரச்சனை ஆறு மாதத்தில் என்னென்ன சரி பண்ணலாம், என்ன பேர் வாங்குறது வழியை பார்க்கலாம், அதை நோக்கி நகர்ந்தாங்கன்னா இந்த வீழ்ச்சியை தடுக்கலாம். இல்லாட்டி பெரும் வீழ்ச்சியாக தான் இருக்கும் அவங்களுக்கு.
இதை வச்சுட்டு நம்ம முதல்வர்களோட இந்த பேச்சை வச்சுட்டு பத்திரிகையாளர்கள் வந்து எடப்பாடியார் அவர்களை சந்திக்கும் போது கேள்வி கேட்டாங்க. அதுக்கு எடப்பாடியார் அவர்கள் சொன்னது வந்து முதல்வர் அவர்களுக்கு தெரியல, மற்றவர்களுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பிஎல்ஓ எல்லாம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்கள அதிகாரிகளாக போட்டிருக்காங்க. அப்போ மாநகராட்சி அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் இதை வந்து சரியாக கவனிச்சிருந்தா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி முதல் குற்றச்சாட்டை வந்து நேரடியாக அதான்
ஏடிஎம்கேவுடைய பிரதான குற்றச்சாட்டம் அதுதான், அதை சரி பண்ணுங்க அப்படின்னு.
அந்த குற்றச்சாட்டத்துக்கு வச்சிருக்கிறாருன்னு. அதை தொடர்ந்து அவர்கிட்ட பேசும்போது, ஏங்க ஒரு எலெக்ஷன் நடந்ததுக்கே முப்பது நாள் நடத்தி முடிச்சிடுறாங்க, விண்ணப்ப படிவம் வாங்குறதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே எலெக்ஷனை முடிச்சிடுறாங்க, இதை பண்ண முடியாதுங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்களுடைய அதிமுகவுடைய விஷயமும் இந்த விஷயத்துல இறந்து போனவர்கள் வேற இடத்துக்கு மாற்று சென்றவர்களுக்கு மட்டும் அந்த வாக்குகளை நீக்குங்க, நாங்கள் பல் பல வருஷமா நாங்கள் போராடிட்டு இருக்கோம், அதை நீக்குங்கிறது தான். இதுக்கு எஸ்ஏஆர் தானங்க வழி, இதனால தான் நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்கன்னு?
அதாவது நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஃபார்ம்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வர்ற ஃபார்முக்கு உங்களுடைய ஃபோட்டோ உங்களுடைய டீட்டெயிலோடு தான் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே அங்கே கம்ப்யூட்டரில் மற்றதில் இருக்குது.
இருக்கு, ஸ்டோர் ஆயிருக்கு.
இப்போ நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்ததில் கூடுதலாக ஏற்ற போகிறது உங்கள் ஃபோன் நம்பரும் ஆதார் நம்பரும் மட்டும்தான்.
மற்றதெல்லாம் அடிஷ்னல். அப்போ இதை ஏற்றுனால உங்களோட டீட்டெயில், இப்போ உங்கள் ஆதார் தான் உங்கள் வீட்டில் உங்கள் வாரிசு யார், உங்கள் மனைவி இது இருக்கும், உங்கள் பையன் தான் உங்கள் உங்கள் பேர் இருக்கும், அவ்வளோதானே.
ஆமாம்,
அப்போ இதுதான் அங்கே டீட்டெயில் ஏறிடும். ப்ளஸ்ஸு அதுலேருந்தே எடுத்துடலாம் எல்லாத்தையும், இது பேன் கார்டு எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
பேன் கார்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும்.
ஃபோன் நம்பர் கூட தேவையில்லை, ஃபோன் நம்பரும் ஆதாரோட இணைக்கப்பட்டிருக்கும்.
ஆமாம்,
இன்னொன்று கார்டோட ஃபோன் நம்பர் இணைச்சிடுறாங்க. அது கொடுத்தா தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி phone number correct phone number கொடுத்தா தான். நான் வேறு எதுக்கு ஓப்பன் பண்ணிட்டு இன்னொரு நம்பர் கொடுத்தா இல்லைன்னு சொல்லிடுச்சு.
இது இல்லை.
அப்புறம் மறுபடியும் நம்பரை மாற்றி போட்டோன்னே எனக்கு ஓப்பன் ஆகுது. ஆதாரம் அதே தான்.
ஆமாம்,
நீங்கள் ஃபோன் பத்து கூட வச்சுக்கிங்க, ஒரு நம்பர் தான் பேங்க்கு, ஆதார் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இது பொதுமக்களுக்கு சொல்கிறது. அப்போது ஏற்கனவே இருக்கிற டீட்டெயில்டு தான் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கூடுதலாக நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணுறது தான் அந்த இது. இருக்கீங்களா, மேலே இருக்கீங்களா, அவ்வளோதான்.
நாளைக்கு அவ்வளோதான்.
இருக்கிறேன் இந்தாடா அங்கப்பா இருக்கிறேன்டா அப்படின்னு கொடுத்துட்டா அவன் வாங்கி ஓகே போட்டு போயிடுவான். கூடுதலாக அந்த டீட்டெயில் ரெண்டுத்தையும் ஏற்றிடுவான். இதை பண்ணுறது எவ்வளோ நாள் ஆக போகுது? ஆனால் இவர்கள் உக்காந்துக்கிட்டு பீதியையும் இதையும் பயமுறுத்திட்டு, எப்படி நீட்டில் மற்றதில் டீலிமிட்டேஷனில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனில் அதே கதை தான் இது. இது மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கையில் கிடச்சிச்சு பண்ணிட்டாங்கன்னா முடிச்சு போயிடுவாங்க. இவ்வளோதானா இவ்வளோதானா அதுதான் பிடிப்போம், அவ்வளோதான். ஃபோட்டோ கூட என்னென்ன கதை விட்றாங்க, ஃபோட்டோ ஒட்டாமே கொடுத்தாலும் அந்த ஃபோட்டோ இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம், பழைய ஃபோட்டோ இருக்கும்.
அதனால் இது வந்து ஒரு மேட்டரே கிடையாது. இவர்கள் பீகார்லேருந்து பாடம் கற்காமல் சாரை தூக்கிட்டு சுற்றுனாங்கன்னா சேர் போயிடும். சார் இருப்பார், சேர் இருக்காது, அவ்வளோதான்.
ஷேர் பர்சன் கண்டிப்பாக. இதை வந்து தவெகவோட நாளைய ஆர்ப்பாட்டம் எஸ்ஏஆருக்கு ஆதரவாகவா எதிராகவா, அது என்ன குழப்பம்னு நமக்கு தெரியலண்ணே. அது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் அதை விளக்கணும்.
ஆ மறுபடியும் சொல்லுங்க, மரிக்கா மரிக்கா சொல்லுங்க,
தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான். சரிண்ணே, எங்க அண்ணன் புசி ஆனந்தனே.
மரிக்கா மரிக்கா சொல்லுங்க.
சரிண்ணே, எங்க அண்ணன் நிர்மல்குமாரா விளக்குவாரானே, அவர் விளக்கிடுவாரு.
ஆ அவர் விளக்கு.
இது எதுக்கான ஆர்ப்பாட்டம், எதுக்கான போராட்டம்? தயவுசெய்து இதுக்கே ஒரு போராட்டமா இருக்குண்ணே,
இதை தெரிஞ்சுக்கிறதே ஒரு போராட்டமாக இருக்குல்ல.
போராட்டமா இருக்கு.
சத்தியமாக அவங்களுக்கு அதுதான். எஸ்ஐஆர் ஆதரிப்பதா எஸ்ஐஆரை எதிர்ப்பதா? எங்களை ஏன் அந்த இதில் சேர்க்கலன்னு கேட்குறீங்க. நீங்கள் இன்னும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, அப்புறம் எப்படி தேர்தல் ஆணையம் உங்களை கூப்பிடும்?
கட்சி
ரெண்டாவது, நீங்கள் இறங்கி ஒர்க் பண்ணுறதை யார் தடுத்தா? நீங்கள் தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே பூத் ஏஜென்ட்டுகள் வைத்திருக்கிற ஒரே கட்சி அப்படின்னு நிர்மல்குமார் பேசினார்.
பேசினாரு.
இறங்கி வேலை செய்யுங்க, யார் தடுக்க போகிறா? ஒரு அம்மா கொடி பிடிச்சிட்டு போங்க, ஏம்மா வாங்கம்மா சாப்பாடு இல்லைப்பா நைட் தான் செய்யணும், அதுக்கு வரலம்மா, இந்த மாதிரி வந்துச்சா வந்துச்சு, ஃபில் பண்ணிட்டீங்களாம்மா, பண்ணலப்பா, அது என்னன்னு தெரில, அம்மா கொடுங்கம்மா நான் பண்ணி தரேம்மா, பண்ணி கொடுங்க.
இருக்கே துண்டு இருக்குல்லண்ணே, இல்லைன்னா ஆன்லைன்ல பண்ணி கொடுங்க. நீங்க தான் டிஜிட்டல் உலகத்துல கிங்காச்சே,
டிஜிட்டல் லேப்டாப் எடுத்துகிட்டு போங்க, இல்லை டேப் எடுத்துகிட்டு போங்க, அப்படி இப்படி இப்படி பண்ணி கொடுத்து அமுச்சு விட்ருங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தம்பி வந்துச்சுப்பா நல்லா பண்ணிச்சுப்பான்னு சொல்லிட்டு இது பண்ணலாம்.
இதை பண்ணுவாங்க.
உங்களுக்கும் பயிற்சி ஆகுமா ஆகாதா? சரி ரைட்டு, ஆர்ப்பாட்டம் எதுக்கு நாளைக்கு?
அதுதான் தெரியும். நானே உங்கள்கிட்ட கேட்குறேண்ணே.
ஆ இவர்கள் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்த கடிதத்தில் நாங்கள் எஸ்ஐஆரை வரவேற்கிறோம், சில தகவல்கள் நாங்கள் வந்து இது குறித்த நேரத்தில், அதே தான் திமுக ரிப்ளிகா தான், இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம்.
அதேதான்.
என்ன நீங்கள் கண்டுபிடிச்சி அவன் தான் வளர்றாங்க.
சரி, அதுக்கு எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும்?
ஆ
அதுக்கு எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும்?
டிவிகே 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 பத்திரிக்கையாளர் வேணா சொன்னால் அவன் முன்னாடி போய் ஆடிக்கினே டிவிகே டிவிகே டிவிகே. நாளைக்கு பார்க்கத்தானே போகிறோம். அவர் இந்த தான் பேசுவாங்க, பீகாரிலே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போனது, இங்கே போனது, குடியுரிமை, இதே தான் பேசுவாங்க. குடியுரிமை எங்கேயா போச்சுன்னு கேட்டால் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால் நாளைக்கு தரமான கூத்துக்கள்லாம் இருக்குது, பார்க்கலாம்.
இருக்கு.
என்னன்னா கொஞ்சம் கட்சியை செயல்பட வச்சுட்டு இது பண்ணுவாங்க. இவர்கள் எஸ்ஐஆர் ஆதரவா எதிர்ப்பா அப்படின்றது நாளைக்கு தான் தெரியும்.
இப்போ ஒருவேளை பீகார் எலெக்ஷனை வச்சுட்டு அவங்க பேசுகிறாங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போயிடுச்சு, அதனால தான் வந்து என்டிஏ கூட்டணி வின் பண்ணிடுச்சுன்னு சொன்னால் அவங்க ஐஎன்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக தானே பேசுறது அர்த்தமாகும்.
ஆமாம்,
அப்போ இங்கே திமுகவோட விஷயங்களுக்கு
ரிப்ளிகா தானே இவங்க, திமுகவுடைய ரிப்ளிகா தானே இவங்க.
சரி.
அந்த எஸ்ஐஆரை வச்சு தான் காலி பண்ணார் தேஜஸ்வி அண்ணன் போனார், முடிச்சு விட்டு வந்துட்டாப்புல. அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறாரு. நீ உங்ககிட்ட வரப்போறாரா அவங்ககிட்ட வரப்போறான் தான் மேட்ரு. உங்கள் சித்தப்பா வேற அங்கே தோற்று போய், அவர் சித்தப்பா தானே பெருசாக நம்பியிருந்தாங்க.
ஆமாம், சித்தப்பா தோல்வியை சொல்லுவாங்களா?
சித்தப்பா என்ன சொன்னார்? ஆ வாயே திறக்க மாட்டாங்க
சித்தப்பா தோல்வியை நாளைக்கு அதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அவங்க. நாளைக்கு இது பீகார் எலெக்ஷன்லாம் பேசுகிறாங்களா பாருங்க, அதெல்லாம் பேச மாட்டாங்க. இன்றைக்கி அறிக்கையே வரலையேங்க. இப்போ தேஜஸ்விக்கு வாழ்த்து, இது நிதிஷ்க்கு வாழ்த்து போடணும்ல, கட்சி தலைவர் தானே நீங்கள், எங்கே போட்டீங்க?
நிதிஷ்குமாருக்கு வாழ்த்துறோம். இப்போ நீங்கள் சொன்னோன்னா ஆறு மணிக்கு வருமா இருக்கணும்.
அவர் சொன்னார்ல, விஜய் பீகாரில் ஏகப்பட்ட இது ஓட்டுகள் இருக்கிறது, விஜய் வந்தால்னு சொன்னார்ல பிரசாந்த் கிஷோர்.
ஆமாம்,
எல்லோரும் தமிழில் டப் பண்ணி பார்க்குறாங்க, பீகாரி மொழியில் டப் பண்ணி பார்க்குறாங்கன்னு.
பார்த்தாங்க.
ஏய் வினோதமாக ஆடுறாருப்பா, நல்லா இருக்குதுப்பா, நம்ம ஆள் கூட இந்த மாதிரி ஆட தெரில அப்படின்னு
இல்லைண்ணே எனக்கு அது வேறு பயம்ண்ணே. நீங்கள் சொல்ல சொல்ல ஒவ்வொரு வேலையும் பண்ணுற மாதிரி இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்கள் ஃபோட்டோ வச்சு அவர் மாலை போட்டு இதை அறிக்கை விட்டுறக்கூடாதுன்னா ஒரு ஃபோட்டோ போட்டு கும்பிட்டு இதை அறிக்கை விட்டுறக்கூடாது, வழக்கம் போல் அதை பண்ணிடக்கூடாது.
வழக்கம் போல். ஏங்க நேரு பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, குழந்தைகளை பற்றி சொல்கிறாங்க. ஜெய், அந்த குழந்தைகள் தினம் யாரால் வந்தது? ஏன் நவம்பர் பதினாலுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க?
இப்படி டஃப் கொஸ்டின் கேட்டிங்கன்னா என்ன செய்வாங்க?
நேரே காணுங்க. அதில் எங்கே போய் எந்த மண்டபத்தில் எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்ததுன்னு தெரில. அதில் இப்போ தரல பக்காமாஸ் அதிரி புதிரி என்பேராயம் அதெல்லாம் காணோம்.
அது பேர் அது இல்லை.
நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்போது இவர்கள் சித்தப்பா சித்தப்பா என்ன சொன்னார்? நீங்கள் தான் சிஎம், எங்கள் ஆள் தோனி எப்படி சென்னை சூப்பர் கிங் அடிச்சு நவுத்துனாரோ அந்த மாதிரி நீங்கள் வருவீங்க.
ஆமாம்,
நான் ஒரு நாள் ஜெயிச்சுட்டு இங்கே வரேன். வந்துட்டு என்ன சொன்னார்? தமிழ் கற்றுட்டு வரேன்னு எதை சொன்னார்.
தமிழ் கற்றுக்கிட்டு வரேன், வந்துக்கிட்டு உங்கள்கிட்ட நிறைய
தமிழ் கற்றுட்டு வந்து உங்கள் வெற்றி விழாவில் பேசுவேன். நான் போய் முடிவு பண்ணிட்டேன் தமிழ் கற்றுக்க போகிறதா ஐடியா இல்லை அப்படின்னு.
ஆமாம் கற்றுக்க மாட்டாங்க.
அதனால் சித்தப்பா கவுந்துட்டார். சித்தப்பா ஒன்றும் இல்லாமல் போயிட்டார்.
கேட்டு திறக்கப்படுமா? பனையூர் கேட்டு திறக்கப்படாது.
இதை கேட்டெலாம் தர மாட்டேன், தரோம் வந்தால் துட்டு கேப்பிய. அதான் அதே கதை தான். அந்த வீடியோ வந்துல போல் அந்த கதை தான்.
அது மாதிரி
அதனால் அவர் இது இன்னொரு பிரதர் நம்ம சார் எஸ்ஐஆர் அவருங்க பேச்சுவார்த்தை, எப்பா நீங்கள் கிளம்புங்கப்பான்ருவாங்க.
சார்
அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எப்பா ஐயோ தலைவரே இருபது குத்தாலும் பரவாயில்ல, ஏதோ தூக்கி சுமந்து ஏதோ ஜெயிக்க வைப்பீங்க, இங்கே போனால் இதுன்னு. அதனால் தவெக நிலை கிட்டத்தட்ட பரிசீலனைக்கு உரியது. தவெக தனது நிலையை உணர்ந்து அவர்கள் பீகார் எலெக்ஷனையும் பார்த்து இந்த கூட்டணி மொத்தமாக இருந்தால் பெரிய அளவில் வெல்லலாம். அப்படி பெரிய அளவில் வந்தால் செகண்ட் பார்ட்னர் நீங்களாக தான் இருக்க போகிறீங்க, நிதிஷ் மாதிரி.
ம். ஆமாம்,
அப்போ நீங்கள் எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம். தேர்ட் பார்ட்னர் தான் பிஜேபி, எதிர்கட்சியாக உட்காரலாம்.
பிஜேபி இருக்கும்.
நாற்பது ஐம்பது எம்எல்ஏ இருந்தால் தைரியமாக நீங்கள் உங்கள் கட்சி உயிர் பிழைக்கும். நீங்கள் வெளியே வராமல் கை காமிச்சின்னு மற்றவங்களை இது பண்ணிவிட்டு அரசியல் இதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் ஒரு அஞ்சு ஆறு எம்பி ஜெயிக்கலாம். இப்படி போகலாம். இல்லை நான் தான் சித்தப்பா பேச்சை கேட்டுன்னு அப்படி இப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லாமல் போய் அடுத்து மூணு வருஷம் கழிச்சு தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனு. இப்போவே உள்ளாட்சி நிற்பாங்க.
உள்ளாட்சி தேர்தலில் நிற்க மாட்டாங்க அண்ணன், நிற்பாங்களா?
இப்போவே இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்னா இருபத்தொம்போதில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. யாராவது இவங்களை ஏற்றுக்குவாங்களா? கூட்டணிலாம் கூப்பிட்டாங்களா? யாராவது வந்தாங்களா? இந்த தனி அரசுன்னு சுற்றி அவரும் வர மாட்டேங்கிறார்.
அதானே எனக்கு
ஆ இவர் மட்டும் தூரத்துலேருந்து குரல் கொடுத்துன்னுக்கிறாரு.
முஸ்தபாண்ணே, அண்ணன் முஸ்தபா
ஆ முஸ்தா முஸ்தபா கூட இருக்கிறாப்புல இந்த டிடிவி லாங்கில் இருந்து குரல் கொடுத்துன்னு இவங்க தான் அவங்களுக்கு இவங்க தான் போட்டி.
இன்னி கூட சொல்லியிருக்காருண்ணே.
அவங்களுக்கு அநேகமாக திமுக ஸ்லீப்பர் செல்லு டிடிவி தான்.
இல்லைண்ணே இன்னைக்கு சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் போட்டின்றாரு.
அதான் சொல்கிறேன், தனியாக நில்லுன்னு அதுக்கு அர்த்தம்.
ஆமாம்,
அப்படின்னா திமுக ஸ்லீப்பர் செல்லுன்னு அர்த்தம்.
ஸ்லீப்பர் செல்லுன்னு. ஆனால் அவர்கிட்ட பேச எல்லாருமே பேசிட்டு இருக்காங்களா கூட்டணி சார்பாக?
யார்கிட்ட
அண்ணன் டிடி அவர்கள்ட்ட
எல்லாம் ட்ரம்ப் உட்பட பேசினுக்கிறேன்.
பேசிட்டு இருக்காங்க. நான் வெளியே சொல்ல முடியாதுன்றாருண்ணே.
அடுத்த அமெரிக்கா, ஆமாம், அடுத்த அமெரிக்க தேர்தலில் எங்கள் ஆளுங்க அங்கே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வேலை செய்ய போகிறாங்க, யாருன்னு மட்டும் கேட்டுறாதீங்க அப்படின்னாரு.
நான் டிசம்பர் வரைக்கும் வெளியே சொல்ல மாட்டேன், அது கேட்டக்கூடாது. இந்த அரசு முடக்கத்தில் எதுவும் அண்ணனுக்கு சம்பந்தம் இல்லைல்ல?
எந்த அரசு?
அமெரிக்கா அரசு முடங்கி போன அந்த நிதியில்
இல்லை இல்லை, அதில் இருந்தது, அது நீக்கத்துக்கும் அவர் தான் காரணம்.
அவர் தான் காரணம், சொல்ல மாட்டார்.
யாருன்றது அவர் சொல்ல மாட்டார். வேணா செங்கோட்டையிட்ட போய் கேட்டுங்க. அவர் அமெரிக்கா ட்ரம்ப்பு அந்த கட்சி முடக்கம் அப்படின்னுவார்.
அப்ப அண்ணன்
ஆனால் நான் வரேன், நாலு நாலு வரேன், நான் ஃபைனல் நீ அப்போ தான் சொல்லுவேன் நான் வரேன் நாலு மணிக்கு.
எலெக்ஷன் வந்துடும்ண்ணே.
அதனால் ஒரு டிடிவி பாவம் எதுவுமே இல்லை. அதனால் இங்கே இது பண்ணலாமான்னு இன்னொருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக நூல் விட்டுனுக்கிறார் பார்த்தீங்களா? நாஞ்சில் சம்பத்.
ஆமாண்ணே, புதுசுண்ணே
நாஞ்சில் சம்பத் வாய் இருக்கே வாய், அது என்ன மாதிரி வாயின்றது பழைய அரசியல் பார்த்தவங்களாம் தெரியும்.
தெரியும்.
மதிமுகலேருந்து ஜெயலலிதாவை திட்டின திட்டு, கலைஞரை திட்டின திட்டு, அப்புறம் கலைஞர் திமுகவில் வந்து வைகோவை திட்டின திட்டு, மற்றவங்களை திட்டுனது, ஏடிஎம்கேல வந்துட்டு மற்றவங்களை திட்டின திட்டு. அதனால் இவர் வாய் வைக்காத இடமே இல்லை.
டிடிவி வந்துட்டு சசிகலா வந்துட்டு வந்துட்டு இவங்களை திட்டின திட்டு
சசிகலா திட்டு, ஆ அஞ்சு கட்சி அமாவாசை மாதிரி அவர் இப்போ அங்கே நூல் விட்டுனுக்கிறாரு. இந்த ஓசன் படம்லாம் தடுத்து நிறுத்துது.
அண்ணன் தடுத்துருவாருண்ணே.
ஆனாலும் அதை மீறி போயிட்டாருன்னா சீக்கிரமாக விஜய் முட்டு சந்து கொண்டு போதில் அவர் ஒரு ஆளாக இருப்பார்.
இல்லைண்ணே, அவர் அண்ணனோட நாஞ்சில் சம்பத் அண்ணனோட தமிழ் புலமையை பற்றி தெரியும். மற்றதெல்லாம் நம்ம அவர் சொன்னால் தமிழ் புலமை பெஸ்ட்டு, பெரிய பேச்சாளர்.
அவர் பட்டிமன்றத்தில் பேச்சாளர், பெரிய பேச்சாளர்.
அண்ணன் புசி ஆனந்தோட தமிழ் புலமையும் நமக்கு தெரியும். இட்டுன்னு வந்துட்டு இட்டுன்னு போறது, இவர் ரெண்டு பேரும் எப்படி பேசிப்பாங்க?
ஆமாம், அதன் திருப்பி திருப்பி நீ இந்த வேலை பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அவர் இவரை உள்ளேயே விட்றதில்லை. அதனால் பண்ணவே மாட்டாங்க.
நாஞ்சில் சம்பத்தை உள்ளே அனும இப்போ இல்லைங்க, நான் பேர் சொல்லக்கூடாது பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னா ஆரம்பத்துலேருந்து நாஞ்சில் சம்பத் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
அனுமதி. சரி. ஆ ஆ.
ஆனால் இவர்கள் உள்ள இப்போ என்னமோ ரொம்ப ட்ரை பண்ணுறாரு, என்ன விஷயம்னு தெரில.
கண்டிப்பாக. தாவேக்கான இந்த பீகார் தேர்தலை வைத்து, அதாவது இந்த பீகார் தேர்தலில் வந்து ரெண்டு விஷயம் தவெக பார்க்கக்கூடியது. ஒன்று வந்து தனக்கான அங்கீகாரத்தையும் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, புது பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிற பிரசாந்த் கிஷோர் அவருடைய நிலைமையும் பார்த்தாச்சு. ஆனால் அதே சமயத்தில் சிராஜ் பாஸ்வான்கிற ஒரு யங்ஸ்டர், அவர் வந்து அவங்க அப்பா விட்டுட்டு போன கட்சி அவர் கையில் எடுத்துட்டு இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்தை சீட்டு ஜெயிச்சிருக்காரு. அவர் போட்டி போட்டது இருபத்தேழு இருபத்தி மூணு வரைக்கும் ஜெயிச்சிருக்காரு. தவெக இதை அந்த தேர்தலை பார்த்து கற்றுக்கொண்ட பாடம் என்னவா இருக்கும்?
நான் சொன்னல முதல்லயே, தன்னுடைய அதாவது வினை வலிமை தன் வலிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்குது. நம்முடைய பவர், எதிராளியுடைய பவரு, அப்புறம் சூழ்நிலை எல்லாத்தையும் வச்சு தான் நீ ஒரு போருக்கு கிளம்பணுன்றது. அப்போது நீங்கள் போருக்கு கிளம்புறீங்கன்னா ரெண்டு பெரிய சக்திகளுக்கு நடுவில் நீங்கள் மாட்டிக்கிட்டு சின்ன பின்னம் ஆகாமல் தப்பிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். இன்னொன்று, இந்த பீகார் எலெக்ஷனில் எப்போவுமே ரெண்டு பெரிய சக்திகள் மோதும் போது மூணாவது சக்தி ஒன்றுலாம் போயிடும். பிரசாந்த் கிஷோர்லேருந்து பலருக்கும் அது பாடம். அப்போ அந்த பாடத்தை கற்காமல் நாங்கள் வந்து இன்னொன்று பெரிய பாடம், நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன அரசியலை கையாளுறீங்க, என்ன அரசியலை வைக்கிறீங்க, உங்கள்கிட்ட என்ன ஆயுதம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே கிடையாது.
அவராவது சாருக்கு தூக்கிட்டு சுற்றி இருந்தாப்புல, தனியாக போய் சுற்றி இருந்தாப்புல, எலெக்ஷன் தனியாக நடக்கும், இவர் தனியாக சுற்றி இருந்தார்.
ஆமாம்.
ஜனங்கள்லாம் நீ அப்படியே போய் சுற்றின்னு போ, சிகாகோ போ, அங்கே போன்ட்டாங்க. இவங்க சுற்றக்கூட ஆரம்பிக்கல.
இல்லைன்னா திமுகவை தான் எதிர்க்கணும். திமுகவோட எல்லா கொள்கையும் நீ கையில் வச்சுட்டு எப்படி இருப்ப?
நீ இது எப்படி எதிர்ப்பீங்க, எதை எதிர்ப்பீங்க? இப்போ பீகாருடைய பெருவெற்றி காரணம் மதுவிலக்கு அமல், இவர் தோல்வி காரணம் கல்லுக்கடை திறக்கிறேன்னு சொன்னது.
ஆமாம், கையில் திறந்து
அப்போ நீங்கள் மதுவிலக்கு கொண்டு வரணும்னு பேச முடியாது. ஆனால் மதுவால் விளையும் தீமைகள், போதை பழக்கத்தால் விளையும் தீமைகள் பற்றி என்னைக்காவது ஒரு சின்ன அறிக்கை விஜய்கிட்டேருந்து வந்திருக்கா? இல்லை விஜய் பேசியிருக்காரா? இப்போ இது எதுவுமே செய்யாமல் இவர்கள் எதுவுமே பண்ணாமல் கேட்டால் தேர்தல் நெருக்கத்தில் சொல்லுவாராம். இன்னும் என்னையா நெருக்கம் வந்துட்டோமே கிட்ட தான்.
அதில் புக்கு போடுவான்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
புக்கு போட்டு எல்லாரும் தான் புக்கு போடுவாங்க.
ஆமாம், இவரும் புக்கு போடுவாராமா?
ஏங்க இவரெலாம் எப்போ போட்டார், அன்புமணிலாம் புக்கு போடுவோம் புக்கு போடணும் இப்போ தான் கொண்டு போய் எழுதினுங்கிறாங்க போல் எங்கேயோ உட்காந்து.
ஆமாம், விடியல் எங்கேன்னே போட்டார். ஆமாம்,
அந்த புக்கை யார் படிப்பா? புக்கை அவன் கட்சிக்காரனும் படிக்க மாட்டான், ஆ வெளியே வந்திருப்பான்.
புக்கு படித்தா எப்படி கட்சிக்காரனா இருப்பானே தாவேக்காரனா?
அப்போ புக்கு போ புக்கு போட்டு நீங்களே படிக்க மாட்டீங்க, உங்கள் அறிக்கையை யாரும் படிக்கிறது இல்லை. நம்ம சொன்னால் அதுக்கு பதிலுன்ற பேரில் உளறிட்டு இருக்கானுங்க. அதை நான் ஏன் சொல்கிறேன், அதில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு பதில் சொன்னீங்கன்னா ஓகே கரெக்டு. ஆனால் இவங்க பதில் எப்படி இருக்குன்னா, நீ வேணால் கட்சி ஆரம்பிய, உனக்கு ஏன் எரியுது, கதறு கதறு, உங்கள் இடமா எஜமான் இதுவா, இப்படி தானே தவிர அதில் வந்திருக்க சொல்கிற விமர்சனம் ஏம்மா ஏன் கரெக்டியா, ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறான்றது இல்லை.
ஆ, கதறு அதுவா?
சில பேர் மட்டும்தான் ஆமாம் இது கரெக்டு கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு.
இல்லைண்ணே, இவங்களே பேசுனா இரநூறுவா யூபி, அவங்களே பேசினா தாவேக்காவோட அடிமை. என்னதான்டா பண்ணுறது நாங்கள்?
ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சம்பவம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வேலை ஆகும். சொன்னது எல்லாமே நடக்குது. இந்த வேலை பண்ணாத பண்ணாத பண்ணாத, ரோட் ஷோ போவாத போவாதன்னா போனீங்க, மாட்டினீங்க. திமுகவுடைய ரிப்ளிகாவாக இருக்காத இருக்காதுன்னா கேட்கல, ரிப்ளிகாவுடைய பலனை அனுபவிப்பாங்க.
கண்டிப்பாண்ணா, இது இறுதியான சப்ஜெக்ட்ண்ணே. இது வந்து நம்முடைய தவெக, சரி நம்ம பீகார்லண்ணே, பீகாரோட தேர்தல் முடிஞ்சிருக்கு. இடி பார்வை, அமித்ஷா அவர்களுடைய பார்வை படும் நேற்றே நம்ம சொல்லிட்டோம், கடைக்கன் பார்வை இங்கே படும்னு. இன்னைக்கு அதுக்கு ஏதுவாக நம்ம தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பேராசிரியர் நியமனத்தில் மிகப்பெரிய ஒரு தவறு நடந்திருந்துச்சு. அதுக்கு இன்றைக்கு பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை. இது இடி கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குமா?
லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கை வச்சு அது அதிக அளவில் பணம் புரண்டிருக்குது, அது மணி லாண்ட்ரிதுன்னா வந்துடுவாங்க.
இது யாரை பாதிக்க வாய்ப்பு இருக்கும்ண்ணே?
யார் அதுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி யார் கீழே வருது?
நம்மளுடைய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கையில் வந்துடுது.
அவ்வளோதான். இப்போ தான் அவர் இதுக்கு முன்னாடி
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து
இது முன்னாடி நடந்தது தானே இது.
ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்போ அண்ணனை தான் திருப்பி போவோமா?
அண்ணன்ட்ட தான் போவோம். ஏற்கனவே மன செம்மண்
இப்போதான் அண்ணனே துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தோம்.
செம்மண் அது இதுன்னு எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் அடுத்த மாதம் இந்த மாதம் இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே பாருங்கள், ஒவ்வொருத்தர்கிட்டையும் அப்படி அப்படியே வருவாங்க. ஏன்னா அப்படி வர்றாங்கன்னா இது பழி வாங்கலான்னு பார்த்தா நீங்கள் தான் தலையை கொடுத்து வச்சுருக்கீங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா எப்படி வர முடியும்? நான் அதுதான் திரும்ப திரும்ப கேட்குறேன். மற்ற அமைச்சர்கள்ட்ட போக முடியுதா?
ம்
கரெக்டாக நடக்கிறவங்கள்ட்ட போக முடியுதா? இப்போ முத்துசாமிகிட்ட போக முடியுதா?
யாரும் போக முடியல.
அந்த மாதிரி இது ஏன் கொண்டு போய் நாற்பத்தி நாலு லட்ச ரூபா அங்கே கப்பம் கட்டிட்டு வர்றீங்க?
அண்ணன் இது பண்ண
கருணை வேண்டும் தானே. இவ்வளோ நாளாக கட்டல, நாலு வருஷம் நாலு மாதமா நாற்பத்தி நாலு லட்சம்.
நாற்பது லட்சம் மாதத்துக்கு ஒரு லட்சம்.
என்ன கணக்கு இது? மாதத்துக்கு ஒரு லட்சம், நாற்பத்தி நாலு மாதமா?
என்னென்ன கடைசியில் அவரை பார்ட்னர் ஆக்கிட்டீங்களே, சாமியை பார்ட்னர் ஆக்கிட்டாரே எங்கள் அண்ணன்.
ஆமாம், வேறு என்ன பண்ணுறது? அப்படி தான் நீங்கள் அங்கே குமியறதுலாம் என்ன பெரும்பாலும் நான் உனக்கு இதை தரேன், நீ எனக்கு இதை கொடு. கடவுள்கிட்ட போய் அந்த இது பண்ணேன், அதுக்கு பதிலாக நாலு ஸ்கூலை தொடங்க, நாற்பத்தி நாலு லட்ச ரூபாவில் இங்கே ஒரு பெரிய
அவரு ஒன்று இன்னும் கொஞ்சம் ஆசீர்வதிப்பார்.
ஆ நல்லா ஆசீர்வதிப்பார் பாரதியாராக அதானே சொல்கிறாரு. அதனால் இது எல்லாமே ஒரு செட்டப் தானே. நான் உங்களுக்கு இவ்வளோ தர்றேன், நீங்கள் எனக்கு இவ்வளோ பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான்.
ஸோ இதில் இடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக மிக்க நன்றி உங்கள் நேரத்தை கண்டிப்பாக.